ஒரு பெண் நினைச்ச நேரத்துல கண் கலங்கிடவோ அழுதுறவோ முடியுங்க. ஆனா ஒரு ஆணால அப்படி முடியாது. ஒரு ஆண் அழுதா அவமானம், வலிமை குறைஞ்சவன், இதுக்கெல்லாம் போய் ஒரு பையன் வந்து அழுகலாமா, பொம்பளை புள்ள மாதிரி அழுதுகிட்டே வந்து இருக்காதடான்னு இன்னும் இது போல வந்து அந்தந்த ஊர் வட்டார வழக்குல குழந்தையில இருந்து சொல்லி சொல்லியே வந்து வளர்க்கறதோட பின் விளைவுதாங்க. உண்மையிலேயே அழுகணும்ன்ற சந்தர்ப்பத்துல கூட நம்ம அழுதா நம்ம குடும்பம் நொறுங்கி போயிடுமோ, உடஞ்சு போயிருமோன்னு எண்ணி பல ஆண்கள் அழுவது கூட இல்லைங்க. அதனால அவங்களுக்கு மன அழுத்தம் வருவதாங்க மிச்சம். இதுக்கு இந்த சமூகமும் ஒரு காரணம் தாங்க நான் சொல்லுவேன். இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு ஆண் தன்னுடைய தங்கைகளுக்கு, குழந்தைக்குன்னு, குடும்பத்துக்காக காடு மலை கடல் கடந்தோ வானில் பறந்தோ சம்பாதிக்க போற இடத்துல சந்திக்கிற துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் ஒரு நாள்ல சொல்லி மாளாதுங்க. ஒரு தென்னை மரம் ஏறுறதுக்கே நம்மளுக்கெல்லாம் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குதுங்க. நாள் முழுவதும் தென்னை மரம் ஏறுறதுக்காகவே அதிகாலை மூணு முப்பது மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பல குழுக்களாக பிரிந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணி சூரியன் உதிக்கும் முன்பே தங்களுடைய தொழிலை தொடங்கக்கூடிய தென்னை மரம் பனை மரம் ஏறுவதையே தங்களுடைய வாழ்வாதாரமாக கொண்ட கடின உழைப்பாளிகளோட சுவாரஸ்ய பக்கத்தை பகிர்ந்துக்கிற வந்திருக்கிற நான் உங்க Ramki Ar. இதுவரை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவளிங்க. வித்தியாசமான விசித்திரமான இடங்களையும் ஆச்சரியமான யதார்த்தமான மனிதர்களையும் அவங்களுடைய வாழ்வியலையும் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்றாங்க நம்ம சேனலோட வந்து நோக்கம். ஸோ அந்த வரிசையில தாங்க இன்று தென்னை மரம் ஏறி காய்களை வந்து பறிக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களை தொழிலாளர்களை பற்றி தாங்க இந்த வீடியோல ஸோ நம்ம வந்து பார்க்க வந்து போறோம். ஸோ ரொம்ப சுவாரஸ்யமா வந்து இருக்கேன். வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா? உங்க பேரு?
என் பேர் வந்து சஞ்சய். நாங்கள் மதுரை ஏரியா தான். மதுரையிலே கடைசி ஏரியா, peraiyur பக்கத்தில் mela patti ன்னு ஒரு ஊர்.
ஆ, mela patti. ஆ, இப்போ நம்ம ஊர்ல வந்து எத்தனை குடும்பங்கள் வந்து இருக்கு, எத்தனை வீடுகள் வந்து இருக்கும்?
அங்கே வீடுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு இருக்கும்ண்ணே.
அறுநூறு வீடுகளுக்கு மேல இருக்கு.
அறநூறு பூராமே இந்த பனை, இந்த தென்னை மர விவசாயம் தான்.
விவசாயம் தான் அதிகமாக பார்ப்பீங்க.
ஆமாம்.
இப்போ உங்கள் வயசு வந்து என்ன ஆகுது உங்களுக்கு?
எனக்கு வந்து இருபது.
இருபது வயசு ஆகுது.
ஆ
எத்தனை வாரம் நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க?
நான் வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கேன்.
சரி,
டுவெல்த்து முடிச்சுட்டு வீட்டு கஷ்டத்தினால இப்படி வேலைக்கு வந்திருக்கேன்.
இப்போ வந்துட்டீங்க.
ஆமாம்.
ம். இப்போ நீங்கள் வந்து உங்களோட வயசுக்கு இதுவரை நீங்கள் எத்தனை மரங்கள் வந்து ஏறி இருக்கீங்க?
அது வந்து கணக்கெல்லாம் அவ்வளோ இதாக வராது.
ஆ, நிறைய ஏறி இருக்கீங்க. ஆ
நான் அன்றாட ஏறிடுவேன்.
ஆ ஏறுவீங்க.
ம்
இப்போ ம நீங்கள் வந்து மரங்கள் வந்து ஏறுறீங்கல்ல, இது எத்தனை அடி உயரம் மரம் வரம் நீங்கள் வந்து ஏறி இருக்கீங்க?
ம் அப்படின்னு பார்த்தா நூறு நூற்றி இருபது அடிக்கு மேலே கூட இருக்கும்.
ஆ
நம்ம அந்த மரத்துக்கு தகுந்த மாதிரி காசு கொடுப்பாங்க. அது அது
ஆ இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து தேங்காய் வெட்டணும்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு மழை வந்து பெஞ்சிட்டு வந்திருக்குது. ஸோ மழை பெய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா மரத்துல எல்லாம் அந்த தண்ணீரோட இது வந்து வழுக்கும்.
ஆமாம்
ஸோ அந்த இதெல்லாம் அதெல்லாம் தாண்டி எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க?
ஆமாம். இது வந்து ரொம்ப கடுமையான வேலை தான். இப்படி மழை பெஞ்சிருச்சுனாலே நம்மளுக்கு வேலை ஒவ்வொரு நாள் தோப்புக்காரங்க வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
அள்ளுறதுக்கு காய் அள்ளுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும்னு.
ம்
மித்தபடி நம்மளுக்கு மழை பெஞ்சாலே நம்மளுக்கு கஷ்டம்தான் கிடைக்கும். ஏன்னா கையை பூட்டி ஏறி இறங்குறது இதனாலே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை இது.
ஆ
என் பேர் மாரிசாமி.
ம் ஆ சரிண்ணே.
நான் peraiyur வட்டத்தில் மேலப்பட்டிலேருந்தே நான் ஆள் வரோம். நான் தான் தேங்காய் வெட்டு கொத்தனார்.
ஆ
ரெகுலராக நம்மகிட்ட வந்து ஒரு நாற்பது ஆள் வரைக்கும் இருக்குது.
ஓ.
ரெகுலராக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் வரைக்கும் வருவோம்.
ஆ.
வந்துட்டு வேலை பார்த்துட்டு ம மதியம் ரெண்டு மணிக்குள்ளே வேலையை விட்டு போயிட்டே இருப்போம்.
ம். இப்போ நம்ம ஊரை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தென்னை மரம் ஏறுற தொழிலாளர்கள் நம்ம ஊர்ல தான் வந்து அதிகமாக இருக்கிறீங்க. மதுரையிலேயே, மதுரை சூழ்ந்த ஏரியாக்கள்லேயே. அது ஏன் அப்படி?
நம்ம ஊரில் வந்து பனை தொழிலாளர் ஒரு ப பனை தொழிலாளர்.
ஆ, அதான் பனை தொழிலாளர்கள். அது ஆறு மாசம்னா இது ஆறு மாசம்ன்ற மாதிரி.
அந்த வேலைக்கு தெரியாதவங்க இந்த தென்னை மரம் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆ.
நம்ம ஊரை வந்து எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்ச ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து பனை மரம் ஏறிக்கிட்டே இருப்பாங்க ஏறிக்கிட்டே இருப்பாங்க.
பனை மரம் ஏறிக்கிட்டே இருப்பாங்க. ம்.
அது வந்து ஒரு நூறு நாள் நூற்றி இருபது நாள் தான் வேலை.
ஆ.
மற்ற நாள் வந்து இந்த இந்த வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் அந்த கொரோனா நாளைக்கு வந்து தென்னை மரத்து வேலை விவசாயம்.
ம்.
ஈர மரத்தில் ஏறுறது ஒரு மரம் ஏறுறதுக்கு ரெண்டு மரம் ஏறுறதுக்கு சமமாக இருக்கும்.
ம்.
ஈர மரம் ஏறுறது நார்மலாக ஏறுறதுல எண்பது மரம் ஏறலாம். ஈர மரமாக இருந்தால் ஐம்பது மரம் ஏறினாலும் நூறு மரம் ஏறின டயர்டு இருக்கும் உடம்பு.
ம். இப்போ இவ்வளோ ஈரமாக இருக்குது, இதில் எப்படி வந்து ஏறுறீங்க? மொத்தத்துக்கு மரம் வந்து நனைஞ்சிருச்சு.
ஆமாம், இது கஷ்டம் தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது? இன்னைக்கு தோப்புக்காரங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டோன்னா போயிடும். இல்லாட்டி நாளைக்கு ஒரு நாள் மழை பெஞ்சுச்சுன்னா வெட்டவே முடியாது. ஒரு வாரம் ஒரு வாரம் தள்ளி போயிடும்.
ம். ம்.
அது அவங்களுக்கு கஷ்டம். அதனால தான் ஏறி கொடுத்துட்ருக்கோம்.
சரி, பார்த்து ஏறுங்க. மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் கீழடின்ற இடத்துல தான் இப்போ வந்து உங்க வந்து மரம் வந்து ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே மழை பெஞ்சு மரம் எல்லாமே வந்து மொத்தத்துக்குமே வந்து நனைஞ்சிருக்குங்க. பட் வந்து அதையும் தாண்டி வந்து நார்மலாக வந்து மரம் ஏறணும்னாலே எவ்வளோ கஷ்டம்ன்றது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதையும் தாண்டி இந்த ஈரத்தோட வந்து கிட்டத்தட்ட இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது அடி வந்து இருக்குங்க. ஸோ வந்து அந்த மாதிரியான மரத்துலேயே வந்து சொல்லுங்கள், உங்கள் பேர் ப்ரோ? சொல்லுங்கள்.
என் பேர் முனீஸ்வரன்.
ஆ.
இவர் என் மருமகன், அக்கா
ஆ.
என் பேர் காளை.
அக்கா பையன்.
ஆ.
காலை டிகிரி முடிச்சிருக்காப்புல.
ஆ. ஆ.
அவங்க சித்தப்பா மிலிட்ரியில் வேலை பார்க்குறாப்புல.
ஆ.
மிலிட்ரி செலெக்ஷனுக்கு கூப்பிட்டும் போகலை.
ஓ.
இந்த வேலை அவங்க அப்பா குலத்தொழில்.
ம்.
அதனால் அவங்க அப்பா இந்த வேலையில் இருக்காருனால இந்த வேலையை விடாமல் இவர் இந்த வேலைக்கு வந்துட்டார்.
ம். எப்படி ப்ரோ சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி ஆர்வம் இது மேலே வந்துச்சு? ஸோ
ஆர்வன்றதை விட அப்பா ஏறுறாருல அது மாதிரி தான்.
ஆ.
அது அப்படியே அதுலேயே இது இதாயாச்சு.
ஆ, நீங்கள் எது வரை படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி வரைக்கும் படிச்சிருக்கேன்.
சரி, அதுக்கு மேலே நீங்கள் வந்து வேலைக்கு இது சொல்லிட்டு வந்து போகலைங்களா?
அது வரைக்கும் வேலைக்கெல்லாம் போகல. பிஎட்டுக்கு போனேன், ரெண்டு மாதம் போனேன்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் ரெண்டு ஒரு ரெண்டு வருஷம் பிரேக் விட்டு பிஎட்டு ஜாயின் பண்ணேன்.
ம்.
ஆனால் பிஎட்டு போயிட்டு ஆனால் அது மறுபடிக்கும் அது ஆகலை, செட் ஆகலை. அப்படியே படி படிக்க முடியல.
படித்து முடிச்சிட்டிங்க? ஆனால்
ரெண்டு மாதம் போனேன், அப்படியே இதை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு அப்படியே பனை ஏறிக்கிட்டு இருந்தேன்.
டிஸ்கன்டினியூ பண்ணிட்டீங்க.
பனை பதினி பதினி இறக்குறது இந்த இது ஏறிக்கிட்டே இருந்தேன் ஒரு ஒரு வருஷம்.
ஆ. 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 ம்.
அப்படியே ஏறிட்டு அப்படியே மறுபடிக்கா இங்கே அது தேங்காய் வெட்ட வந்துட்டேன்.
ம். இப்போ நீங்கள் வந்து மரம் வந்து ஏறுறீங்கல்ல, உங்களுக்கு எந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் நீங்கள் வந்து இங்கே வந்து அனுபவ பார்த்துருக்கீங்க?
ஆ
உங்களுக்கு எந்த மாதிரியான இதுகள்லாம் வந்துருக்குது?
ஆமாம்.
எங்களுக்கு வந்து க கரணம் தப்புனா மரணம்னு வாங்கல்ல, அந்த வே- அந்த அதே வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ம்.
அது மட்டையை போட்டுட்டே பிடுங்கணும்னா
லேசாக கை சிலிப்பாச்சுன்னா அவ்வளோதான்,
ம்.
மட்டையிட்டே பிடுங்கணும்னா உள்ளே அதுக்குள்ளே பாம்பு இருக்கும்,
வேறு வேலை இல்லை.
ம்.
பூரையாக இருக்கும், ஏதாவது உள்ளே இருக்கதான் செய்யும்.
ம். ம்.
வண்டு கடி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது.
அந்த மாதிரி. ம்.
ம்.
கதம்பம் இருக்கும் மேலே, கதம்பை தேன்ராட்டு தெரியாமல் ஏறிடுவோம்.
ம்.
லைஸாக மட்டையிட்டு வெட்டோம்னா அது கதம்பெல்லாம் கொத்துச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் மரம் ஏற முடியாது, ஆஸ்பத்திரி.
ஒரு ஏழு வண்டு எட்டு வண்டு கடிச்சுன்னா உயிருக்கே
ஆபத்து ம். இப்போ இங்கே மரம் ஏற வந்துட்டு யாருக்காவது வந்து விபரீதமாக இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் ஏதாவது இருக்கு?
நிறையா நடந்திருக்கு.
என்னென்னலாம் அது நடந்திருக்கு?
நிறையா உயிரிழப்பெல்லாம் ரெண்டு மூணு நடந்திருக்கு.
உங்க ஓ! உயிர் இருந்து. ஆ.
உள்ளே அந்த கரண்ட்டு உள்ள லைன் போகுதா, அந்த லைனில் அந்த ஈரம் ம மட்டை பச்சை மட்டைன்னு வெட்டி கீழே போட்டு அந்த இதில் பட்டுருச்சுன்னா கையை அதில் பட்டு தொட்டுட்டோம்னா அவ்வளோதான், அப்படியே தூக்கி போட்டுரும்.
ஆமாம், லைன்லாம் போகும். ஆ. ஆமாம்.
என் பேர் ஈஸ்வரன்.
ம்.
நான் டென்த் வரைக்கும் முடிச்சிருக்கேன்.
ம்.
முடிச்சுட்டு இப்போ ஒரு ஆறு வருஷம், கிட்டத்தட்ட ஆறு வருஷம் மரம் ஏறிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ என்னோட ஆறு வருஷம் வேலை நான் ஒரு லட்சம் மரத்துக்கு மேலே ஏறிருக்கேன்.
சரி சரி.
அதில் நிறையா கஷ்டங்கள் இருக்கும்.
ம்.
ஒரு சில நாள் தேனி கொத்தி ஏற முடியாமலும் போயிடும்.
ஓ!
நம்ம பார்க்க மாட்டோம், திடீர்னு பக்கத்து மரத்தை வந்து கிளஞ்சி வந்து கொத்தும். அதெல்லாம் கவனிக்க முடியாது நம்மளால்.
ஆ.
அது ஒரு நாள் வெட்டுவாங்க. நேற்றுலாம் ஒரு பையனுக்கு தேனி கொத்தி கையெல்லாம் ஃபுல்லாக வீங்கிடுச்சு. அது ரெண்டு நாளாக லீவில் தான் இருக்கான்.
ஆ, இங்கே மரத்தில் மேலே ஏறி
மேலே ஏறும்போது இடையிலே பொந்தில் இருக்கும்போது தெரியாமல் பார்க்காம ஏறிட்டா இறங்கும்போது கொத்திருச்சு.
ம்.
கொத்தும் போது அவனால் பத்து முப்பது நாற்பதே கொத்தி வீங்கிட்டுருச்சு கையை.
வீங்கிருச்சு. ஆ. அப்புறம் மேலே ஏறும்போது இந்த சுருட்டை பாம்பு, இந்த குட்டி குட்டி பாம்பு இதுகள்லாம் வந்து இருக்கும்.
அதெல்லாம் இந்த மாதிரி கண்டுகளில் தான் இருக்கும். இந்த மாதிரி கண்டுகளில் மட்டையில் இருக்கும்.
இந்த கண்.
நம்ம ஏறும்போது காலையெல்லாம் விழுந்துரும்.
ஆ. ஆ.
விழுந்து சில பேர் மட் ஒரு சில ஆள் பயப்பட மாட்டாங்க. ஒரு சில ஆள் வந்து பயந்து டக்குன்னு கையை விடுவாங்க. கிட்ட கீழெல்லாம் விழுந்துருக்காங்க, விழுந்துருவாங்க.
ஆ.
காலில் சுருண்டு விழும். கா காலில் சுருண்டு அப்படியே தடையை விட்டுருவோம்.
காலில் சுருண்டு
ஆ.
அது கீழே வந்து அடுத்து வலி வர்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆ. இந்த வேலையில் வேறு என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் உங்களுக்கு வந்து இருக்கு?
நம்ம கையை மட்டையில் வைப்போம்ல, அதில் உள்ள மட்டைக்குள்ளே கூட பாம்பு இருக்கும்ல,
ஆ.
நிறையா
ஆ.
வேலை இடைஞ்சல் தானே.
பாம்பு இருக்கும், தேள் தேள்லாம் கொட்டியிருக்கு.
மேலே தேள் கொத்தி இருக்கும்.
அந்த ஓரத்தில் சொல்லுங்கள். ஆ, சொல்லுங்கள்.
நான் இப்போ மரத்தை மட்டையை பிடிச்சி ஏறுறோம்.
ம்.
அதில் வந்து உள்ளே நம்மளுக்கு தெரியாது, மட்டைக்குள்ளே தேள் கூட இருக்கும், பாம்பு இருக்கும்.
ம்.
அப்படி கடிச்சிருக்கு.
ம்.
கடித்து ஏற முடியாத ஊசியோட போகிற மாதிரி.
ம். நீங்கள் சொல்லுங்கள்.
அதிகபட்சம் அந்த தேனி தொல்லை தானே அதிகமாக இருக்குது.
ஆ.
மலந்தேனி, கதம்பை, இந்த செங்கொலை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இந்த மாதிரி கொலை ஏரியா அதிகமாக இருக்குது.
ம்.
ஏன்னா அது எது இருக்கிறதே தெரியாது. இருக்கிறது தெரியாம நம்ம மேலே போய் அறுத்துறது கரெக்டாக.
ம்.
அறுத்ததுக்கப்புறம் அடிச்சுட்டு வாங்குறது. கதம்பை கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ஆமாம்.
அதில் அடித்தாலும் ஒரு பத்து ஈ கொத்தினாலே உயிரே போயிடும்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
இங்க இருக்க எல்லா பேருமே கதம்பைட்ட குத்துவாங்க.
ஓ!
பூரா பேரும் பத்து ஈக்கு மேலே அடி வாங்கியிருக்கோம் ஒரு டைம்.
நான்லாம் ஒரு டைம் அஞ்சு கிளம்பு தலையில் மட்டும் அஞ்சு கொத்திருந்துச்சு, உடம்புல பத்து மேலே கொத்திருந்துச்சு. அது ஆஸ்பத்திரி போனால் கொடுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. தேனிக்கு மட்டும் தான் கொடுக்கு இருக்கும், கதம் மட்டும் கொடுக்கிறாரு.
கதம்பை கொடுக்கு இருக்கு.
கொடுக்குறதா?
கொடுக்கு எடுத்து அது கொடுக்கு இல்லாமல் தான் கொத்த மட்டும் தான் செய்யும். தேனிக்கு மட்டும்தான் கதம் கொடுக்கு இருக்கும்.
நான் ஒரு நாள் என்ன செஞ்சேன், வெ வெட்டிக்கிருக்க மேலே இப்போ அருவா நான் பார்க்கல, எடுத்து வெட்டிக்கிருக்க மேலே அருவா வச்சு இப்போ வெட்டுறேன். வெட்டிட்டு வந்து அப்படியே அருவா உள்ளே சிக்கிடுச்சு. கொத்திட்டு இருந்து இறங்கி வந்துட்டேன். அதுக்கு அடுத்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு போய் அஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் வந்து எடுத்து வந்தேன் அருவாயை.
வெட்ட போலையா
ஆ.
அவரை நிற்க சொல்லுங்க.
அந்த அளவுக்கு.
அடுத்த ஊசியோட போயிட்டு அடுத்து வீட்டுக்கு போயாச்சு.
ம்.
அப்படியே மேலே அருவாயை வச்சுட்டு வேறு வெட்ட முடியாது. அருவா மறுபடியும் எடுத்தோம்னாலும் மறுபடியும் கொத்தத்தான் செய்யும். அதனால் அப்படியே வச்சுட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் போய் மறுபடியும் எடுத்தேன்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனை. இந்த நீ மழை பெய்யுது பாருங்க, இது மாதிரி தான்.
ஆ.
இது என்னமே இன்றைக்கி நார்மலாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஒருக்கா வெட்
தோப்பு வந்து பெரிய மழையாக பெஞ்சு ஒரு சூப்பராக வேலை முடிஞ்சு. இப்போ கூட ஏதோ அரையும் குறையுமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
நல்லா பெரிய மழையாக பெஞ்சு மரத்தை ஃபுல்லாக நினச்சுன்னா ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்த செலவு மட்டும்தான்.
ம்.
வெட்டியாக வந்துட்டு வெட்டியாக வேலை போகிற மாதிரி தான், வீடு போகிற மாதிரி தான் இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் பகுதி நேர வேலை மாதிரி தானே.
ம்.
ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த வேலையில் இருந்தாங்கன்னா
ம்.
அடுத்து பனையத்து பனைய போகிறது.
அந்த பனை ஏற்று பனை ஏற்றுனா பயணி இறக்க போயிடுவாங்க.
ம்.
அது ஒரு ஆறு மாதம் கணக்கு இருக்கும்.
ம்.
அந்த வேலை இருந்துச்சுன்னா இதில் பாதி பேர், இப்போ நாங்கள் இருபத்தஞ்சி பேர் இருக்கோம்னா அதில் பாதி பேர் அங்கே போயிடுவாங்க பனை ஏறுறதுக்கு.
ம்.
அந்த சீசனுன்னு சொல்லுவாங்க அந்த இதை. அங்கே வந்து அந்த சீசன் ஏற்ற மாதிரி அந்த பனை விவசாயமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுலேயும் கூட பயணி தான் இறக்க விட்றாங்க. அந்த கல் நம்ம தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கே தெரியும், இறக்கவே விட மாட்டாங்க.
ம்.
நம்ம ஊரில் தான் அந்த இது தடை, மித்த இதில் கூட அவ்வளோவா இல்லை. அதை கொஞ்சம் இறக்க விட்டாங்கன்னா இந்த வேலையும் இருக்கும், அதுவும் கொஞ்சம் நல்லா செழிக்கும் நம்ம ஊரில்.
அதுவும் இருக்கும். ஆ.
கருப்பட்டி, பயணி இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணிக்கிருக்காங்க, சொசைட்டிக்குன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
அது கொஞ்சம் இதாகி கருப்பட்டி எல்லாம் கொஞ்சம் தெளிவாகி நாங்களும் மேலே வர்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எங்க எந்தெந்த ஊருக்கெல்லாம் நீங்க போயிருக்கீங்க?
நமக்கு வந்து நாலு மாவட்டத்துக்குள்ளே போவோம்.
ஆ.
விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், பெரியகுளம் அங்கே வரைக்கும் போயிட்டுருக்கோம்.
ம். ம். ம்.
திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் போயிருக்கோம்.
திண்டுக்கல் மாவட்டம் வர சொல்றீங்க.
நாலு அஞ்சு மாவட்டம் வரைக்கும் போவோம். சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் தான் ஃபுல்லாக.
ஆ. ம்.
சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லானா அப்புறம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தை ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் மூணு அஞ்சு நாள் போயிட்டு வருவோம்.
ம்.
தேனி மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கிட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போயிட்டு வருவோம்.
ம்.
ஃபுல்லாக வேலை வந்து ஒரு மாதத்தில் இருபது நாள் வரைக்கும் வரோம்னா அங்கே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம் தான்.
ஆமாம்,
ம். இப்போ வந்து காய்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் வந்து தென்னை மரத்துல வந்து காய்கள் வந்து சொல்லிட்டு வந்து வரும்.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்காங்கிறது வந்து வெயில் காலத்தில் மட்டும்தான்.
சரி, ஓகே.
பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த நாள் வந்து ஐம்பது அறுபது நாள் தான் கணக்கு.
ம். ஐம்பது அறுபது நாள் ஆயிரும்.
ஐம்பது நாள் அறுபது நாள் ஆயிரும்.
ஆ.
காய் வந்து சீக்கிரமாக விளைஞ்சி காய் விழுகாது.
ம்.
பனிக்காலம் இந்த மழை காலங்கிறனால அது வாட்டு மட்டக்கணமாகவே அது வாட்டு கிடக்கும்.
ம்.
அதனால் அந்த ஐம்பது அறுபது நாள் வரைக்கும் நம்ம போட்டே வெட்டலாம். அதனால் ஒன்றும் இல்லை.
ம். இப்போ அது தவிர்த்து மற்ற நாட்கள்ல எல்லாம் உங்களோட வேலைகள் வந்து எந்த மாதிரி வந்து இருக்கும்?
அதை அதை தவிர்த்துனா
இப்போ நாற்பத்தஞ்சு நாளைக்கு அறுபது நாளைக்கு ஒரு ஒரு டைம் தான் ஒரு தென்னை மரத்துல வந்து இது. இப்போ இங்க இந்த இப்போ இந்த இடத்துல வந்து வெட்டுறீங்கன்னா அடுத்து வந்து நாற்பத்தஞ்சு நாள்.
ம் ம்
அப்போ வந்து உங்களோட வாழ்க்கை இப்போ வந்து நாளைக்கு நாளை கழிச்சு இப்போ அடுத்து வரக்கூடிய தினங்கள்லாம் நீங்க வந்து என்ன வந்து பண்ணுவீங்க?
குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு இருபது நாள் நாங்கள் வேலை பார்த்துருவோம்.
வேலை பார்த்துருவீங்க.
வேலை ப ப மா மாதத்தை பேச ப பகுதி பதினஞ்சு நாள்னாலும் வேலை பார்த்துருவோம் நாங்கள்.
ம். ம்.
அதிலாட்டி ஆள் வேலை கம்மியாக இருந்துச்சுன்னா பிரித்து விட்ருவோம் ஆளை.
ம்.
நீ இருபது இருபது நாள் இன்னைக்கு போ, நாளைக்கு இருபது நாள் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வச்சுக்கிடுவோம்.
வேற வேற ஊர்களுக்கு.
வேலையை வந்து பிரிச்சுக்கிடுவோம்.
ஆ.
அதாவது நாற்பது ஆள் பார்க்குற இடத்துல வேலை வந்து இருபது ஆளுக்கு தான் வேலை இருந்துச்சுன்னா இருபது ஆள் இன்னைக்கு நீங்கள் போங்க, நாளைக்கு நாங்கள் இருபது ஆள் போகிறோம் அப்படின்னு பிரிச்சுக்குவோம்.
ம். போறோம் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு இங்க வந்து வெட்டிட்டீங்க, இதுக்கு அடுத்து நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சா அறுபது நாள் கழிச்சா இங்க வந்து காய் வந்து காய்க்கும்.
ம்
சரிங்களா? அது வரை நீங்க வந்து உங்களோட வேலை வந்து எங்க எங்கெல்லாம் போவீங்க?
அடுத்து அடுத்த தோப்பு இருக்குல்ல,
ஆ, அதை தான் கேட்குறேன், எங்க எங்கெல்லாம் போவீங்க அப்படின்னு.
ஒரு கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது தோப்பு வரைக்கும் இருக்கும்.
ஆ. இப்போ மதுரை ஏரியாக்கள், ஆ, இப்போ மதுரை ஏரியாக்கள்ல எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க?
அப்படிங்கும்போது பிரித்து பிரித்து பார்த்துக்கிறோம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்க ஊர்களை சொல்லிட்டு சொல்லுங்க.
மதுரை மாவட்டத்துலையா?
ஆ, இப்போ இங்கிட்டு நீங்க இப்போ போயிட்டு இருக்க ஆ, இல்லைன்னா சுத்தி தான்.
மதுரைனா மதுரை மாவட்டத்திலே வேலை இல்லைல்ல.
இப்போ எங்க திருப்புவனம் சைட்லாம் வரீங்க.
சிவகங்கை மாவட்டத்தில் வந்து நம்ம அது ராமநாதபுரம் மஞ்சூர் வரைக்கும் போயிருக்கோம்.
மஞ்சூர் வரைக்கும் போயிருக்கோம்.
ஓ.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மஞ்சூர் வரைக்கும் போயிருக்கோம்.
ஆ, அந்த மாதிரியான ஒரு நான் ஊர்கள் சொல்லுங்க.
அதுலேருந்து மஞ்சூர், இங்கிட்டு மானாமரத்து சைடு, தாயமங்கலம், இங்கிட்டு எடுத்துக்கிட்டோம் பசுமண்ணு, இங்கிட்டு கமுதி, அருப்புக்கோட்டை, இங்கிட்டு இந்த ரயிலில் ஃபுல்லாகவே அங்கிட்டு போய் சுற்றி வந்துடுவோம்.
ம். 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 ம்.
ஆனால் காலையில் நாலு மணிக்கு நான் மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து முழிச்சிருவேன்.
ஓ, மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்க.
நான் மூன்றரை மணிக்கெல்லாம் முழிச்சிருவேன். நான் தலைமையாக இருக்கறனால முழிச்சிட்டு எல்லாத்துக்கும் வேலை இருக்குன்னா நம்ம வாய் வாய்ஸ்லேயே போட்டு விட்ருவேன்.
ஆ.
நம்ம குரூப் வாட்ஸ்அப்பில் குரூப் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டேன்னா அவங்க வந்து வேலை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிடுவாங்க எல்லாருமே.
வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ம்.
தெரிஞ்சுக்கிட்டு லீவ் ஒரு ஆள் போட்டுருவாங்க. லீவ் இல்லாமல் நான் வேலைக்கு வரேங்கிறவங்க ஏஞ்சி வந்துடுவாங்க எல்லாருமே.
ம்.
வந்து நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது மணி நாலு நாலரை மணிக்கு வந்து எல்லாருமே ஒன்று ஒன்று கூடியாச்சுன்னா அஞ்சு மணிக்கு நம்ம ஊரை விட்டு கிளம்பிடுவோம்.
ஓ, அஞ்சு மணி கிளம்பிடுவீங்க.
mela patti ஊரை விட்டு கிளம்பிட்டோம்னா இங்கிட்டு வரும்போது peraiyur அஞ்சு அஞ்சரைக்கெலாம் கிளம்பிடுவோம். டீ கீ சாப்பிட்டு அப்படியே போய் வந்தோம்னா தோப்பில் வந்து வேலை ஆரம்பிக்கிறது வந்து ஏழு மணி ஏழரை கூடுனது எட்டு மணி எட்டு மணிக்கெலாம் ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சாச்சுன்னா எட்டு மணிக்கு ஆரம்பிச்சாச்சுன்னா பன்னெண்டு மணிக்கெலாம் வேலை முடிஞ்சிடும்.
ம். எட்டு மணிக்குள்ளே வந்து மரம் வந்து ஏற ஆரம்பிச்சிருவீங்க. வேலை முடிஞ்சது.
ஆமாம், எவ்வளோ நான் அவ்வளோ மரம் இல்லை, இவ்வளோ இந்த தோப்பில் வந்து இத்தனை பேர் வெட்டணுங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல.
எத்தனை மரமாக இருந்தாலும் ஏறி முடிச்சிருவீங்க. ம்.
இப்போ நானூறு மரம்னா ஒரு அஞ்சு பேர் போகலாம்.
ஆ.
ரொம்ப கடுமையாக வேலை இருக்குது, நிறையா அதிக வேலை இருக்குன்னா நீ நீ கண்டிப்பான முறைக்கு நீ பிள்ளைக்கு நூறு மரம் நீ வெட்டி தான் சொல்லி அனுப்பிச்சி விட்றது இலை வெட்ட வேலை.
ஆ. இப்போ இன்னைக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பது பேர் வந்து வந்திருக்கிறீங்க.
ம் இங்கே ரெண்டாயிரம் மரம் இருக்குது.
இங்கே எத்தனை மரங்கள் வந்து இருக்குது? ரெண்டாயிரம் மரங்கள் இருக்கு.
ரெண்டாயிரம் இருக்குது.
ம்.
ரெண்டாயிரம் மரம் இன்றைக்கி வந்து இங்கே ஆள் அதிகம்.
ஆ.
இன்னைக்கு வேலை அங்கிட்டு குறைச்சிக்கிட்டு இங்கே இந்த இந்த வேலை தோப்பை முடிக்கணுங்கிறக்காண்டி தான் வந்து நிற்கிறோம். இன்னைக்கு எப்படி முடிச்சுட்டு போகணுங்கிறக்காண்டி ஜாரில் இருந்தால் ஏறும்னு சொல்லி ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். சரி சரி. இப்போ உங்களுடைய நீங்கள் போட்டிருக்க இந்த டவுசர், ஸோ இது எப்படி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க?
ம்
ஃபிட்டா வச்சிருக்கீங்க.
ம்
இது எங்கேயா தைக்கிறீங்க? இதுக்கு ஒரு பெல்ட் ஒன்று போட்டுக்கிறீங்க. ஸோ இது வந்து எதனால?
பெல்ட் வந்து நம்ம பா இது மதுரையில் பாண்டி பஜாரில் இருக்குல்ல, அங்கே வாங்கிக்கிறது.
சரி. ஆ.
அருவா வந்து சின்னமனூர், அங்கே அங்கேயே எடுத்துக்கலாம்.
சின்ன மண் சைடு.
நம்ம பட்டுக்கோட்டை ஏரியாவில் எடுத்துக்கலாம்.
ம்.
அவங்க தோது அவங்களுக்கு எந்தெந்த பக்கம் அவங்களுக்கு எந்தெந்த அருவா பிடிக்குதோ அந்த மாதிரி சின்னமனூர்
ம். நீங்கள் வச்சிருக்க அருவாய் ஒரு மாதிரி ஷே ஒரு மாதிரி ஷார்ப்பாக ஒரு மாதிரி முனையெல்லாம் ஒரு மாதிரி இதுவாக வந்திருக்கானே, அது வந்து எப்படி இந்தா?
இந்தா இருக்குல்ல, இது வந்து இது சின்னமனூர்.
ஆ, இது வந்து
சின்னமனூர்.
ஆ.
அடுத்து இந்த இன்னும் வந்து இது வந்து பட்டுக்கோட்டை.
ஆ.
இந்த மாதிரி
இது வந்து இந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து பதம் வந்திருக்குமா?
இது ஃபுல்லாக உருக்குவாய் தான், உருக்குவாய் தான் கிடக்கும்.
ஆ. ஆ. இப்போ இந்த ஒரு அருவா வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணி இது கடையில் கொடுத்து வாங்குறதுக்கு எவ்வளோ வந்து வரும்?
வண்டி பட்டை தான், வண்டி பட்டை லாரி பட்டை இருக்குல்ல, அதில் தான் வண்டி அடி போடுவாங்க.
சரி. ம்.
முதல்லலாம் அந்த மாட்டு கொம்பில் போட்டுக்கிட்டு இருப்பாங்க புதியெல்லாம்.
ஆ.
இப்போல்லாம் அந்த கொம்பு தடை பண்ணதுனால இப்போ பூராமே அந்த மரப்படியிலே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். நீங்கள் எத்தனை அடி உயரம் வர நீங்கள் மரம் வந்து ஏறி இருக்கீங்க?
மரம் வந்து மரம் வந்து கணக்கில் இல்லைண்ணே.
கணக்கில்.
தென்னை மரம்னு நம்ம ஒரு கணக்கு தான்.
ஆ.
அதாவது ஒரு மரத்தில் வந்து இப்போ வந்து தென்னை மரம் இது வந்து நூறு, இப்போ இந்த இப்போ இறக்குற இப்போ இறக்கிட்டு இருக்கலாம் குறைஞ்சது எண்பது அடி நூறு அடி மரம்லாம் இருக்குது.
ம்.
சில இடத்துல வந்து ஒரு காலம் நாங்கள்லாம் போய் நூற்றம்பது நூற்று நூற்று நூற்றி ஐம்பது அடி தூரம்லாம் இருக்க மரம்லாம் போயிருக்கோம். கெங்குவாரி வெட்டின்னு சொல்லி ஒரு ஊருக்குலாம் போயிட்டு வந்திருக்கோம்.
ஓ, சரி சரி. ஆ.
எங்கிட்ட ஒரு நம்ம தோப்பு வேலை இல்லை, இன்றைக்கி வேலை இல்லை, ஒரு இடத்துல கூப்பிட்டுட்டே இருக்காங்க. நீங்கள் இப்போ தோப்பு வச்சிருக்கீங்கன்னா வாங்கினேன்னு சொன்னீங்கன்னா நான் போகிறது நல்லா சொல்லுது.
ஆ. இப்போ நீங்கள் வந்துட்டீங்க.
ம்
அது வந்து ஒரு மரம் ரொம்ப பெருசா இருக்குது. எவ்வளோ பெரிய மரமா இருந்தாலும் ஏறி இருக்கு.
கூலி கட்டலாம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறதே, கூலி கட்டலை நீ கண்டிப்பான முறைக்கு இந்த ரேட்டு கொடுக்கணும் அப்படின்னா கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
நார்மல் வந்து ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி போகிறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா ரேட்டு.
ஆ.
இப்போ மரம் வந்து நாற்பது அடிக்கு மேலே போயிடுச்சுன்னா வந்து இருபத்தேழு வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆ
முப்பது வரைக்கும் வெட்டிக்கிட்டு இருக்கோம். காய் மூணு ரகமாக வெட்டிக்கிட்டு இருக்கோம். மூணு நாலு ரகமாக வெட்டிக்கிட்டு இருக்கோம். வருஷ நாடு ஏரியாவில் முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம் அந்த மாதிரி. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் பறிக்கிறதுக்கெல்லாம் வந்து வாங்குற ரூபா வச்சு வந்து பறிக்கிறாங்க.
ஆமாம். ம் ம்
அப்புறம் மிஷின்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி வந்து பாக்குறீங்க? வாங்குற ரூபா வச்சு பறிக்கிறதுக்கும் இப்போ மரம் ஏறி வெட்டுறதுக்கு என்ன வந்து வித்தியாசம் எப்படி?
முடியலைன்னா அதெல்லாம் அதானே பண்ணணும்.
இல்ல இங்க இருந்து வந்து கிட்டத்தட்ட வந்து அறுபது அடி எழுபது அடிக்கு மேல வந்து இருக்குதுன்னா அதை எப்படி கரெக்டா பார்த்து இழுத்துருவீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறேன்.
அது வெட்ட முடியாதுல்ல, அறுக்க முடியாது.
ஆ
அதாவது செலாத்தா இருக்கிறது போய் கம்பு போட்டு அறுத்துருவாங்க.
ம்
இடைஞ்சலா இருக்குது நாலு காய் மூணு காய் மேலே போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது எப்படி அறுக்க முடியும்?
ம் ஏறி வெட்டணும்.
ம் ஏறி வெட்டுற மாதிரி வராது. ஏறி வெட்டுறது ரிஸ்க்கு தான்.
ம் ஆ
ஆனால் ஏறி தான் வெட்டணும். அந்த வாங்குற போட்டு வெட்டினோம்னா மட்டையில கவுத்தி விட்டுருவோம்.
ம்
மேலே இருக்க குறும்பை பூரா ஒடிஞ்சு கீழே விழுந்துரும்.
ம்
மேலே இளநீல
தேங்காய் வெட்டினோடனே இந்த மட்டையை வந்து அறுத்து விட்டுருவோம்.
ஆ
அறுத்து விட்டோம்னா அந்த மேலே பெ பெருங்கொலையா ஒரு இருபது காய் பிடிக்கிறது, அதை அப்படியே ஒடிஞ்சு வளைஞ்சு ஒடிஞ்சு போயிடும்.
ம் ம் இப்போ ஏறி வெட்டுற மாதிரி வந்து வரும்
ஏறி வெட்டினோம்னா கீழே அந்த காயை மட்டும் வெட்டிட்டு நம்ம தள்ளி விட்டு வந்துடுவோம்.
கரெக்டாக.
அதான்
இப்போ வந்து தேங்காவோட விலை வந்து இப்போ வந்து எப்படின்னு வந்து போய்கிட்டு இருக்கு? எந்த மாதிரியான டைம்லாம் தேங்காவோட விலை வந்து கொஞ்சம் அதிகம் வந்துருக்கு?
தேங்காய் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் வெட்டிக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இன்னைக்கு தினத்துக்கு வந்து பதினேழு பதினெட்டு வரைக்கும் போகுது
ம் இது வந்து மொத்த மொத்தது தனியானா அது வேற, தனி காயின்னா
மொத்த செலவு. காங்காயம் தான் ஒரு காய் ஒரு மட்டையோட பதினேழு ரூபா பதினாறு ரூபாய்க்குள்ள போகுது இன்னைக்கு வரைக்கும்.
ஆ ஆ ஆ இது வந்து ஹோல்சேல் மொத்தத்துக்கு ஒரு ஆயிரம் காயின் வரும்போது அந்த மாதிரி கணக்கு இது.
எல்லாமே சிறுசு பெருசு எல்லாமே ஆவறதுக்கு அவங்க வந்து இந்த ரேட்டில் வாங்கி அவங்க வந்து பெருசு சிறுசாக வந்து வியாபாரி ஒதுக்கிடணும்.
ஆ ம் ம் இப்போ தனியாக உரிச்ச காயின், ஆ உரிச்ச காயினா ஒரு கிலோ ரெண்டு கிலோ சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்களா, அது இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிலோ கணக்கு.
ஒதுக்கி விடுவாங்க. பிரித்து ரகம் ரகம் பிரித்து விற்றுக்கிடுவாங்க. கிலோ கணக்கு கிலோ கணக்கு டன் கணக்கு தான் ஏற்றி விடுவாங்க வியாபாரி வந்து.
ம் ம்
அதில் வந்து சிறுசு பெருசு வந்து அங்கே மேலே அங்கே போய் ஒதுக்கிடுவாங்க, காங்கேயத்தில் ஒதுக்கிடுவாங்க.
ம் ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு தோப்புக்கு வந்து காய் வெட்ட வந்து வந்துட்டீங்க. இப்போ வந்து தோப்புக்காரங்க உங்கள்ட்ட வந்து என்ன மாதிரி சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க, என்ன என்ன மாதிரி உங்கள்ட்ட வந்து பேசுறாங்க, எப்படி அவங்க சப்போர்ட் பண்றாங்களா, எப்படி அவங்க வந்து சில விஷயங்கள்லாம் வந்து இருக்குல்ல?
தோப்புக்கார வந்து நம்ம கையில் இருக்க விரல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒன்று ஒரு ஆள் கொஞ்சம் நல்லா இருப்பா, ஒரு ஆள் வந்து சுடு சுடுன்னு பேசுவாங்க.
ஆ அதை
ஒரு ஆள் வந்து சரி இவங்க வந்து இந்த வேலை செய்கிறாங்கனால இது பெருசு நினைக்கிறாள் நிறையா இருக்காங்க.
ம்
என்ன அவங்க காசு வாங்கி தானே பண்ணுறாங்கிறது சில பேர் இருக்காங்க.
ம் இப்போ என்னன்னா நாங்கெல்லாம் ஒரு மரம் வந்து ஏறி வந்து இறங்கணும்னா என்னாலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோப்பு வந்து இருக்குது, ஒரு மரம் ரெண்டு மரம் தான் ஏறி, அதுக்கு மேலே ஏறவே வந்து முடியாது.
இதுதான் வேற
ஸோ நீங்க வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ மரம் இவ்வளோ நிறைய மரங்கள் வந்து ஏறுறீங்க, அது எப்படி உங்களால வந்து முடியுது, அதுக்கு என்ன பண்றீங்க?
குடும்ப சூழ்நிலை தான், ஏறித்தானே ஆகணும்.
இப்படி பக்கத்துல வந்து இல்லைங்க.
அதே தொழில் குடும்ப சூழ்நிலைக்கு தானே ஏறுறது.
ம்
நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும். நம்ம வந்து ஒரு ஐம்பது மரம் அறுபது மரமாக ஏற்றி போனாதான் நம்ம குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இது.
ம்
நம்ம பிள்ளைய படிக்குது, அவங்கள பார்க்கணும்.
ம் ம் இல்ல அதை தாண்டி எங்களால முடியல.
ம்
ஸோ அதுக்கு எப்படி உடம்ப நீங்க வந்து ரெடி பண்றீங்க, என்ன ஒரு இது?
பதிமூணு வயசுலேருந்து மரம் ஏறுறோம் நாங்கள்லாம்.
ஆ
பதிமூணு வயசுலேருந்து மரம் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இன்னைக்கு வயசு வந்து எனக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு.
சரி.
பதிமூணு வயசுலேருந்து ட்ரைனிங் தான்.
ம்
இந்த ஒரு மரம் ரெண்டு மரம் ஏறும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியா உடம்புலாம் இருவலா அது லூஸ் கொடுக்காம இருக்கும். அடுத்து வந்து அப்புறம் வேர்க்க வேர்க்க நம்ம ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும்.
ம் இப்போ இங்க இருக்கிறவங்க உடம்பு எல்லாமே பாத்தீங்கன்னா யாருக்குமே தொப்பை குப்பை ஒண்ணுமே இல்லை.
ஏறி
ஸோ எல்லாமே ஒரு ஸ்ட்ரைட்டா நல்லா சிக்ஸ் பேக் வச்ச மாதிரி வந்து இருக்கிறீங்க. ஸோ இது வந்து எப்படி மரம் ஏறி இறங்குறாங்க?
மரம் ஏறி இறங்குனால மரம் ஏறி இறங்காம கடையில் உட்காந்துருந்தோம்னா கண்டிப்பாக அவர் வளர்ந்துருக்கீங்க. அவர்
கரணம் தப்பினால் மரணம்ன்ற மாதிரி தங்களுடைய உயிரையே பணயம் வைத்து மரமேறி பிழைக்கக்கூடிய இந்த கூலி தொழிலாளர்களுடைய உயிர் பாதுகாப்பிற்கும் வாழ்க்கை மேம்பாட்டிற்கும் அரசு வந்து செவி சாய்க்கணும்னு நான் அன்போட வந்து கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை வந்து நிறைவு பண்றேன். நன்றி மக்களே.